தமிழக தேர்தல் அரசியலில் வெள்ளி விழா கொண்டாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளால் பெற்றிருக்கிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஐந்து லட்சத்து ஐந்தாயிரத்து எண்பத்து நான்கு வாக்குகள் பெற்று ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். விழுப்புரத்தில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நான்கு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து முப்பத்து மூன்று வாக்குகள் பெற்று எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் இரண்டு தொகுதிகளில் வெற்றியும் இரண்டு சதவிகித வாக்குகளையும் கடந்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கட்சி இரண்டு எம்பிக்களையும் இரண்டு சதவிகித வாக்குகளையும் பெற்றால் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறலாம் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதி. அதன்படி தேர்தல் ஆணையத்தின் மாநில கட்சி அங்கீகாரத்தை பெறுகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தலித் பாந்தர் என்ற அமைப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி என மாற்றி அமைத்த திருமாவளவன் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் களம் கண்டார். ஐயா ஜி கே மூப்பனாரின் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தனர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திருமாவளவன் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அரசியல் கட்சிகளின் கவனத்தை ஈர்த்தார். இரண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதாதளம் புதிய தமிழகம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து சிதம்பரம் தொகுதியில் இரண்டரை லட்சம் வாக்குகளை பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் சிதம்பரம் தொகுதியில் முதன்முறையாக வெற்றி பெற்றார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து இரண்டு எம்எல்ஏக்களை பெற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்து இரண்டு தொகுதிகளிலும் விசிக தோல்வி அடைந்தது. இரண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியில் இணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக கூட்டணியில் மீண்டும் இணைந்தபோது இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டாலும் ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. குறைந்தது எட்டு எம்எல்ஏக்கள் இருந்தால்தான் மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கும் என்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த நிலையில் தேர்தல் அரசியலில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளிலும் தனிச்சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டு எம்பிக்களை பெற்றதோடு இரண்டு சதவிகிதத்திற்கும் அதிகமான வாக்குகளையும் உறுதி செய்திருக்கிறது. வெள்ளி விழா பரிசாக மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பொன்விழா பரிசாக அமைந்திருக்கிறது.